எல்லாருக்குமே இது ஆக்சுவலி ரொம்ப நெசசிட்டின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ரொம்ப காலியாக இருக்குது.
லைக் ட்ரை பண்ணுறதுக்கே ரொம்ப லைக் கம்ஃபர்டபுளாக இருக்குது எங்களுக்கு. ரொம்ப நீடட் ஆக்சுவலி இந்த ஏசி ட்ரெயின்ன்றது.
நல்ல ஆப்ஷன். It's for office கோவர்ஸ்க்குலாம் ஒரு நல்ல ஆப்ஷன்.
ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை பீச் டு செங்கல்பட்டுக்கு புதுசாக ஒரு ஏசி train விட்டுருக்காங்க. ஸோ அது உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, அதோட எக்ஸ்பீரியன்ஸ், அது எங்கெங்கே நிற்குது, எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஹலோ காய்ஸ், நான் உங்கள் Vasanth. Welcome to Vasanth vlogs. Hello guys, இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. உள்ளே செம்ம கூலிங்காக இருக்குது. இந்த சம்மருக்கு ஏற்ற train. இந்த train ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு நம்ம ஜேர்னி பண்ணி பார்க்க போகிறோம். சரி வாங்க போகலாம். இந்த ட்ரெயினோட குறைஞ்சபட்ச ரேட்டு பார்த்தீங்கன்னா 35 ரூபா. ஒரு ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஸ்டேஷன் இறங்கினாலும் 35 ரூபா சார்ஜ். ஸோ நம்ம சென்னை பீச்லேருந்து செங்கல்பட்டு போனால் 105 ரூபா சார்ஜ். ஸோ இந்த மாதிரி பெரிய விண்டோ சீட் பார்த்தீங்கன்னா நம்ம தேஜஸ் ட்ரெயினில் தான் பார்த்துருப்போம் அதிகமாக. ஸோ சீட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம லோக்கல் ட்ரெயினில் இருக்கலாம் அந்த மாதிரி தான் சீட் இருக்குது. ஸோ ஸ்டீலில் தான் இருக்குது. ஸோ விண்டோ பாருங்கள், விண்டோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ இது நம்ம ஃபஸ்ட்டு ஜேர்னி, ஃபஸ்ட் ட்ரெயின்லேயே நம்ம ஜேர்னி பண்ணுறோம். ஸோ இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, ரொம்ப நர்வஸாக இருக்குது.
சென்னை பீச்லேருந்து செங்கல்பட்டு போகிறதுல 14 ஸ்டேஷனில் தான் அந்த train நிற்கிது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது லோக்கல் train நினச்சி நிறைய பேர் ஏறிடுறாங்க. ஸோ இது லோக்கல் ட்ரெயினில் ஏசிக்கு தனியாக டிக்கெட் எடுத்து வரணும் அப்படின்னு நீங்கள் செக்கர் சொல்லி அமுச்சு விட்றாங்க. ஸோ இன்னும் மக்களுக்கு நிறைய பேர் தெரியல. ஸோ முடிஞ்ச அளவு இதோட டீட்டெயில்ஸ், இதோட டிராவல் டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு நான் இந்த வீடியோ சொல்கிறேன். முடிஞ்ச அளவு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ரொம்ப காலியாக இருக்கு. ஸோ மக்களுக்கு இன்னும் அவ்வளோவா தெரியல நம்ம சென்னையில் புதுசாக ஏசி train விட்டுருக்காங்கன்னு. எங்கேருந்து எங்கே போகுது, எவ்வளோ ஃபேரு, எதுவுமே தெரியல. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, ஷேர் பண்ணி விட்டுருங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு.
ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் வேரி ஆகும் ரேட்டு. அது எவ்வளோ ரேட்டு என்ன டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. சரி வாங்க உள்ளே போய் அங்கே இருக்கவங்களுக்குலாம் கேட்கலாம் எப்படி இருக்குது இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம். சென்னையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக லோக்கல் train தான் அதிகமாக போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சென்னையில் ஏசி train விட்றாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
train விடுறதெல்லாம் பிரச்சனை இல்லை, டிக்கெட் மட்டும் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு என்கிட்ட 100 ரூபா இருந்தது, நான் ஏறி வந்துட்டேன். வெளியே நின்றுட்டு இருந்தேன். ஒரு மீன்கார ஆண்டி வந்து எவ்வளோப்பா டிக்கெட் அப்படின்னு கேட்டாங்களா, 85 ரூபா. 85 ரூபா இருந்தா நான் எப்படிப்பா வர்றது அப்படின்லாம் கேட்டாங்க. அதுதான் ஒரு கில்ட் ஆயிடுச்சு. டிக்கெட் எடுத்ததே கில்ட் ஆயிடுச்சு, வேற எதுவும் இல்லை. train விட்டதெல்லாம் பெஸ்ட் தான், ஆனால் டிக்கெட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ஓகே தான்.
இந்த ஃபர்ஸ்ட் ஜேர்னி AC train எப்படி இருக்கு ப்ரோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்?
ப்ரோ, என் பேர் ஹேமச்சந்திரா. நான் சென்னையில் தான் இருந்துட்டு இருக்கேன். எங்கள் அம்மா ஒரு ரயில்வே எம்ப்ளாயி தான். ரொம்பவே ரொம்ப நாளாக ஆன்டிசிபேட் பண்ணி இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். லைக் இந்த train ரொம்ப நாளாக வெயிட்டிங்லேயே இருந்துச்சு. அண்ட் ஃபஸ்ட் டைம் இப்போ பார்க்குறது ரொம்ப ஒரு மாதிரி அச்சீவ்மெண்ட்டாக இருக்குது. லைக் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அண்ட் யா, அடிக்கிற சென்னை வெயிலுக்கு ரொம்பவே நெசசரியான ட்ரெயினாக நான் பார்க்குறேன். லைக் எஸ்பெஷலி அந்த செங்கல்பட்டு ரீஜனில் வந்து நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. காலையில் இது வேற சிக்னிஃபிகன்ட்லி ஃபாஸ்டராக போகும். அந்த அதர் நார்மல் எலக்ட்ரிக் ட்ரெயினை விட இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். அதனால ஐசி நிறைய பேருக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஸோ டோர் ஓப்பன் ஆகும்போதும் க்ளோஸ் பண்ணும்போது அந்த பீப் சவுண்டு கேட்கும். ஸோ கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கலாம். சென்னையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக லோக்கல் train தான் அதிகமாக விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஏசி train வந்து நம்ம சென்னைக்கு விட்டுருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து?
ஸோ லோக்கல் ட்ரெயின்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி நான் டே டு டே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை வச்சு சொல்கிறேன். ஸோ ரெகுலராக இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பீக்காக இருக்கும். லைக் ஒரு கூடுவாஞ்சேரிலாம் நீங்கள் போனீங்கன்னா ஏறக்கூட முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும் train. ஸோ எல்லாருக்குமே இது ஆக்சுவலி ரொம்ப நெசசிட்டின்னு நான் நினைக்கிறேன். மேபி இது எவ்வளோ அஃபோர்டபுளாக இருக்குங்கிறது எனக்கு அப்பார்ட் ஃப்ரம் the cost, அது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் ஸ்டில் இது வந்து ரொம்ப நல்ல இனிஷியேட்டிவ்.
பாருங்க, ஏர்போர்ட்ல நிற்கிது train.
நார்மல் ட்ரெயினை விட இந்த train பார்க்கும்போதே நல்லா உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப அழகா, நல்ல நீட்டா, ரொம்ப நல்லா ஸ்பேஷியஸாக நல்லா இருக்குது. மக்களுக்கு வந்து இது ரொம்ப இந்த ஜேர்னி ப்ளசண்ட்டாக இருக்கும். இந்த சம்மர் சீசனில் நல்ல ஒரு கரெக்டான டைமில் இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணியிருக்கிறது மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்தது train ஃபேரும் ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்குது. நார்மல் ட்ரெயினை விட கொஞ்சம் தான் அதிகம் இருந்தாலும் கூட இந்த ஜேர்னி வந்து ஏசி ட்ரெயினுங்கும் போது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு ஜேர்னியாக எனக்கு ஃபீல் பண்ணுறேன்.
தாம்பரம் ஸ்டேஷன் அட்டமான படிவம் நடைமுறையை இடது.
ஸோ தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் பாருங்கள், கூட்டமாக இருக்குது. ஸோ இதை பற்றி இன்னும் யாருக்கும் மக்களுக்கு அதிகமாக தெரியல.
சேரும் இடம் செங்கல்பட்டு சந்திப்பு. அடுத்த ரயில் நிலையம் பெருங்களத்தூர்.
ஸோ இப்போ பெருங்களத்தூர் வரப்போது பார்க்கலாம், பெருங்களத்தூரில் எவ்வளோ பேர் ஏறுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
மறக்காம Vasanth Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Chengalpattu junction. Next station Guduvancheri.
இந்த train ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ பேசிக்லி நம்ம இந்த நல்ல கூலிங், ரொம்ப கூலிங்கா இருக்கு. மெட்ரோ ட்ரெயினோட பெட்டரா இருக்கு ஆக்சுவலி இந்த கூலிங்கு. ஸோ இந்த சூட்டுக்கு கண்டிப்பா இந்த train தேவை தான். அதுவும் பீக் ஹவர்ஸ்லலாம் நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது இது வந்து ரொம்ப நல்ல ஆப்ஷன். It's for office கோவர்ஸ்க்குலாம் ஒரு நல்ல option. So it's welcome move. அதுவும் சவுதர்ன் ரயில்வேல இந்த ரூட்ல வர்றது வந்து it's really a good move. ஏன்னா இங்கே மஹிந்திரா சிட்டி இருக்கு, SRM, where we have many IT peoples and professionals working here. So இந்த ஆப்ஷன் வந்து it's really good, very good initiative from the Southern Railways.
இந்த ட்ரெயினில் மொத்தம் எவ்வளோ பேசஞ்சர் ட்ராவல் பண்ணலான்னா, சிட்டிங்கில் 1196 பேரும், ஸ்டாண்டிங்கில் வந்து 3798 பேரும், மொத்தம் 4914 பேர், அரௌண்டு 5000 பேர்கிட்ட இந்த train ட்ராவல் பண்ணலாம்.
ஸோ லேடிஸ்க்கு வந்து தனியாக கோச் அலாட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கோச்சும் அந்த லாஸ்ட் கோச் வந்து லேடிஸ்க்கு ஃபுல்லாக.
ஃபர்ஸ்ட்லி இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. Because இந்த சம்மர்ல வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கிறதுனால இந்த cooling like AC coach train வந்து லைக் ட்ரை பண்ணுறதுக்கே ரொம்ப லைக் கம்ஃபர்டபுளாக இருக்குது எங்களுக்கு. ரொம்ப நீடட் ஆக்சுவலி இந்த ஏசி ட்ரெயின்ன்றது. ஸோ ஆல் ஆஃப் சடன் இன்னைக்கு பார்த்தோம், இன்னைக்கு தான் வந்து இந்த மாதிரி லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஸோ ரொம்பவே நீடடாக இருக்குது இந்த சம்மர் டைமில் எங்களுக்கு.
இடையில் பயணம் செய்வதை செங்கல்பட்டு சந்திப்பு ரயில் நிலையம் இந்த வழித்தடத்தில் இறுதியான ரயில் நிலையம். பயணிகளுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள். பயணிகள் அனைவரும் மின்தொடர் வண்டி நடைமேடையில் நின்ற பிறகு இறங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
Hi hello guys, Chennai பீச்சில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 மணிக்கு எடுத்தாங்க. நம்ம செங்கல்பட்டு என்ன டைமுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:27க்கு. கரெக்டாக சொன்ன டைமோட ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே வந்திருக்கேன். ஸோ கிரேட்ல டைம் பஞ்சுவாலிட்டி கரெக்டாக இருக்கு.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 4052 4 Chengalpattu Chennai Beach local express Kacheguda Chengalpattu express will arrive shortly on platform number 7. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 17652 platform number 7 6 8.
Bro, நீங்கள் எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
நான் வந்து சிங்கப்பூர் கோயிலேருந்து சென்னை பீச் போகிறோம் ப்ரோ. டெய்லி ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன். லோக்கல் ஃபாஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதில் தான் போயிட்டு இருந்தேன். இதுதான் ஃபஸ்ட் டேன்றதுனால ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றது ட்ரை பண்ணலான்னு தான் ஏறி இருக்கோம். பஸ்ஸு லோக்கல் ட்ரெயினுக்கு செமி ஃபாஸ்ட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸே தான் இருக்கும். டைமிங்கு எல்லாமே ஒரே ஈக்குவலாக தான் இருக்கும்.
சேரும் இடம் சென்னை கடற்கரை. அடுத்த ரயில் நிலையம் பழனிமலை.
சம்மர் டைமில் இந்த ட்ரெயினை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து நல்லா கன்வீனியன்ட் சென்னை பீப்புளுக்கு. இதில் வந்து மெட்ரோ ட்ராவல் பண்ணுற மாதிரி இதுலேயும் ட்ராவல் பண்ணுவாங்க. பேட்ரனேஜ் டிஸ்டன்ஸ் கவரேஜ் வந்து லாங் டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுறாங்க. பட் ரூட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ரூட்ஸுக்கு ட்ராவல் ரன் பண்ணணும். சென்னை செங்கல்பட்டு மாதிரி சென்னை காஞ்சிபுரம் வரைக்கும் போகலாம். அதே மாதிரி சென்னை டு அரக்கோணம் காட்பாடி வரைக்கும் போகலாம். சென்னை டு கூடூர் வரைக்கும் போகலாம். அந்த மாதிரி சர்வீஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா நல்லா பேட்ரனேஜ் வரும், ஏர்னிங்ஸ் நிறையா வரும் சதர்ன் ரயில்வேக்கு.
சேரும் இடம் சென்னை கடற்கரை.
ஸோ நம்ம டி நகர் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ ஒரு வழியாக இப்போ நம்ம சென்னை பீச்சுக்கு வந்தாச்சு. ஸோ அந்த ஜேர்னி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல பண்ணுங்க.
சென்னை கடற்கரை ரயில் நிலையம். இந்த வழித்தடம் வட்டமான வடிவம் நடைமேடை இடதுபுறம்.
கரெக்டாக சென்னை பீச்சுக்கு வந்து 10:45க்கு கரெக்டாக வந்து ரீச் ஆகிட்டாங்க.
ட்ரெயினில் ஃபர்ஸ்ட் டைம் ஜேர்னி பண்ணுறீங்க, ஃபர்ஸ்ட் ஜேர்னி, இதோட ஜேர்னி எப்படி இருக்கு?
ஆமாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. பட் நல்லா க்ளீனாகவும் இருக்குது, நம்ம சேஃபாகவும் இருக்குது. ஸோ மற்ற ட்ரெயினை காட்டிலும் இந்த train வந்து இப்போ நமக்கு சேஃபு தான். நமக்கு இப்போ அந்த ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுட் போர்ட் பண்ணிட்டு இறங்க சொல்ல சேஃப்டி இல்லாமல், ஏற சொல்ல சேஃப்டி இல்லாமல் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. பட் ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் அமௌண்ட்டு தான். ஸோ அது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி எதுவும் குறை எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினை காட்டிலும் இந்த train வந்து நமக்கு 15 மினிட்ஸ் சேவ் தான் ஆகுது. ஸோ நமக்கு எக்ஸ்ட்ரா டைம் ஆகலை, பட் நல்லா தான் இருக்குது.
ஸோ ஹாய் காய்ஸ், ஸோ ஒரு வழியாக நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை பீச்லேருந்து செங்கல்பட்டு போயிட்டு செங்கல்பட்டுலேருந்து திருப்பி சென்னை பீச் வந்திருக்கோம். ஸோ இந்த ஜேர்னி ஃபுல்லாக சூப்பராக இருந்தது, ஏசி நல்லா இருந்தது. ஸோ குறிப்பிட்ட ஸ்டாப் தான் நிறுத்தாங்க, கரெக்டாக சொன்ன டைமுக்கு வந்து நிறுத்தினாங்க. ஸோ செம எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை Sun. Take care, tata, bye bye, see you.
Vasanth Vlogsக்கு subscribe பண்ணுங்க. Vasanth Vlogs subscribe பண்ணுங்க.
மறக்காம வசந்த் வாட்சஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.